Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, gateway of India சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு தான் கிளம்பி போகிறோம் அப்படின்னு. ஸோ அந்த வீடியோ தான். அதுக்கப்புறம் அலிபாக் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அதுக்கு வந்து ஃபெரியில் தான் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அந்த ட்ராவல் விலாகையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிட்டத்தட்ட காலையில் ஒரு பதினொன்று இருபதுக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். காலையிலே கிளம்பியிருந்தால் தான் நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு வசதியாக இருந்திருக்கும். ஆனால் லீவ் டைமில் அப்போ தான் கொஞ்சம் தூங்கியே ரிலாக்ஸாக எந்திக்க முடியுது. அதனால் எந்திரிச்சதே லேட் தான். ஸோ கிளம்புனதும் லேட்டு தான். நாங்கள் இருக்கிற பிளேஸ் ஓட பேர் வந்து பென். அந்த பென் ரயில்வே ஸ்டேஷனில் லெவன் ஃபார்ட்டிக்கு கரெக்டாக ஒரு ட்ரெயின் வரும். அதுவும் பன்வேல் வர ஒரு போகிற ஒரு ட்ரெயின் இருக்கும். ஸோ அதனால் லெவன் டுவெண்ட்டிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஸ்கூட்டரில் தான் போனோம். ஸோ அதனால் பார்க்கிங்கில் அப்படியே ஸ்கூட்டரை பார்க் பண்ணிவிட்டு நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போயாச்சு. இந்த பிளேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனே காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருக்கும். சின்ன இந்த இடமே கொஞ்சம் வில்லேஜ் டைப் தான். ஸோ சின்ன ஊர் தான். அதனால் ரயில்வே ஸ்டேஷனில் பெருசாக ஒன்றும் கூட்டம் இருக்காது. இங்கேருந்து பன்வேல் போகிற ட்ரெயின் மட்டும்தான் மேக்ஸிமம் இங்கே இருக்கும். அது போக நம்ம வெளியூருக்கு போகிற ட்ரெயினும் நிறையா இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த ஸ்டாப் இருக்காது. ஸ்டா ஏன்னா இது வந்து சின்ன ரயில்வே ஸ்டேஷன் தானே, அதனால் ஸ்டாப் வந்து இங்கே இருக்காது. பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷனில் மட்டும்தான் ஸ்டாப் இருக்கும். ஸோ இங்கேருந்து பன்வேல் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டி கிலோமீட்டர் ஆகும். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒன் ஹவர் ஆகும். பஸ் வந்து அடிக்கடி இருக்கும். ஆனால் வந்து சரி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம். எனக்கு வந்து அந்த பஸ் ட்ராவலும் சரி கார் ட்ராவலும் சரி கொஞ்சம் ஒத்துக்காது. ஸோ அதனால் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் எனக்கு பிடிக்கும். அதனால போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். லெவன் ஃபார்ட்டிக்கு கரெக்டாக ட்ரெயின் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் முன்னாடி அப்டேட்லாம் பார்த்துட்டே இருந்தோம். அன்ரிசர்வ்ல தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ட்ரெயின் ட்ராவல் அந்த டைம் படி பார்த்திங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் தான் ட்ராவல். நம்ம பஸ்ஸில் போனோம் அப்படின்னா ஒன் ஹவர் ஆகும், ட்ரெயின்லனா ஹாஃப் அன் ஹவர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரி அன்ரிசர்வ்லேயே டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ளே போனதும் பார்த்திங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் கூட்டமும் இல்லை. ஸோ அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை தெரியல. ட்ரிஷானுக்கு ட்ரெயின் ட்ராவல் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். நல்லா விவரம் தெரிஞ்சு இப்போ தான் அவர் ஃபர்ஸ்ட்டு ட்ரெயினில் வராரு. ஸோ அதனால் நல்லா என்ஜாய் பண்ணார். பார்த்தீங்களா அன்ரிசர்வ் கோச் இப்படி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பரவாயில்ல இதுவே இல்லை. இன்னும் வந்து வெளியூர் போகிற ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இது ஓரளவு நிற்கிறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்க தான் செஞ்சுது. ட்ரெயின் மூவ் ஆனதும் ட்ரிஷானே பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஓரமாக ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டான். பக்கத்தில் உள்ளவங்களும் கொஞ்சம் நவுண்டு அவருக்கு இடம் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவர் நல்லா உட்காந்துட்டு தான் வந்தார். உள்ளே ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் நேரம் தானே. ஸோ அதனால் கொஞ்சம் வெக்க இருக்க தான் செஞ்சுது. அது இல்லாமல் நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம் அப்படி சொல்லி ரொம்ப நம்பி தான் அந்த ட்ரெயினில் ஏறினேன். பார்த்தா சிக்னல் சிக்னல் சிக்னல்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையுமே அரை மணி நேரத்துக்கு மேலே நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லெவன் ஃபார்ட்டிக்கு ஏறினது ஒன் ஃபிஃப்டீனுக்கு தான் பன்வேலே போய் சேர்ந்தோம். இதே இது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருந்தால் ஒரு மணி நேரத்துலேயே போய் சேர்ந்துருக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ரொம்பவே வெறுத்துருச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். இருந்தாலும் இப்படி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போகிறதுக்குள்ளே ரொம்ப ஒரு டயர்டாகி பசிக்க தான் ஆரம்பிச்சுது. எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்சம் ஒரு பக்கத்தில் உள்ளவங்க கொஞ்சம் தள்ளி உட்காந்து உட்காந்துக்கோ அப்படி சொல்லி பிளேஸ் கொடுத்தாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ஒரு சீட்டே காலியாச்சு. நான் உட்காரலான்னு போனேன். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவர் அவர் வந்து உட்காந்துட்டாரு. சரி வயசானவங்க உட்காந்துட்டு போட்டோம் அப்படி சொல்லிட்டு விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணி இப்போ வந்து panvel railway station வந்தாச்சு. panvel railway station பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நவி மும்பை சைடு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மும்பை மாதிரி ரொம்ப ஒன்றும் பெரிய சிட்டி இல்லை, ஆனாலும் நல்லாவே ஒரு பெரிய சிட்டி தான். நல்லா பெரிய பெரிய காலேஜ், பெரிய பெரிய ஸ்கூல்லாம் இருக்குது. அதுவும் நல்லாவே ஒரு சிட்டி தான். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டமாக தான் இருக்கும் எப்போவுமே பன்வேல் ஸ்டேஷன். நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னா மெயினாக அந்த பன்வேல் ஸ்டேஷனில் தான் வந்து ஏறுறது. இங்கேருந்து தான் தமிழ்நாட்டுக்கு, கேரளாக்கு அப்படிலாம் நிறைய ட்ரெயின் உண்டு. நாங்கள் இருக்கிற அந்த பெண் அப்படிங்கிற ஊரில் ரயில்வே ஸ்டேஷன் சின்னது தான். அதனால் அங்கே வந்து ட்ரெயின் இந்த மாதிரி வெளியூர் போகிற ட்ரெயின் நிற்காது. இங்கே தான் மேக்ஸிமம் நாங்கள் வருவோம். வந்ததும் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் தான். அப்படியே அந்த ஸ்டெப்ஸில் ஏறும்போதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் ஏறிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துலலாம் நம்ம பொருளெல்லாம் ரொம்பவே கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா திருடங்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, திருடு நிறைய போகும். அதனால் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். இங்கே வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ நல்லா பசிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டு, ஆனால் நம்ம வந்து அடுத்தது மும்பை சிஎஸ்டி போகணும். அந்த ஸ்டேஷன் போகிறதுக்கு ஒவ்வொரு பத்து நிமிஷத்துக்கு கேப்லேயும் பார்த்தீங்கன்னா local train இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே சாப்பிட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா டைம் ஆயிரும். அதனால மும்பை போனதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படி சொல்லிட்டு பக்கத்தில் சிப்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போனோம் அப்படின்னா ட்ரெயினில் போகும்போதே சாப்பிட்டுட்டே போய்க்கலாம் அப்படி சொல்லிட்டு கையில் ஒரு மூணு நாலு சிப்ஸை வாங்கிட்டு போயாச்சு. இந்த local train க்கு தான் டிக்கெட் எடுத்திருந்தோம். ஸோ இப்போ அதுக்கு தான் வேகமாக போயிட்டுருக்கோம். இங்கே வந்து மும்பைக்கு போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் local train இல் தான் ட்ராவல் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு இது வசதியாக தான் இருக்கும். காலையில் அதாவது அந்த ஸ்கூல் போகிற டைம், காலேஜ் போகிற டைம், ஆஃபீஸ் போகிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒன் தேர்ட்டி அப்படிங்கும்போது அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஏறும்போது கூட்டம் இல்லை, ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் ஆச்சு. ஸோ ரொம்ப பசி தான். அதனால் அப்படியே கொஞ்சம் சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ட்ரெயின் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இருபது செகண்டு தான் நிற்கும். அதுக்குள்ளே நம்ம இறங்கணும். ஏன்னா அப்போ தான் நின்ன மாதிரி இருக்கும், டக்குன்னு எடுத்துருவாங்க. எங்களுக்கு வந்து லாஸ்ட் ஸ்டேஷன் தான் மும்பை சிஎஸ்டி தான் போகிறோம். ஸோ அது லாஸ்ட் ஸ்டேஷன் தான். ஸோ அதனால் பாதியில் நம்ம இறங்க வேண்டிய அவசியம் இருக்காது. வெயிலும் கொஞ்சம் அடிச்சுது, அதே நேரம் நல்லா காற்றும் கொஞ்சம் அடிச்சுது. ஸோ அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ட்ரிஷான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விண்டோ வழியாக பார்த்துட்டு அவரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தார். பன்வேலேருந்து நம்மளுக்கு மும்பை சிஎஸ்டி போக one and one and half hours ஆகும், அதாவது ஒன்றரை மணி நேரம் ஆகும். இறங்க போகிற நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு ஸ்டேஷன்லலாம் அவ்வளோவா கூட்டமே இல்லை. ஸோ ட்ரெயின் ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இந்த ஸ்டேஷன் பார்த்ததும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது நல்லாவே. ஆல்ரெடி இந்த ஸ்டேஷனுக்கு எப்போ வந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரிசா போகும்போது ஒரிசாக்கு ட்ரெயின் ஏறுறதுக்கு இந்த ஸ்டேஷன் வந்தோம். அதுக்கப்புறம் நேராக இப்போ தான் வரோம். அதுலேருந்து இறங்கி நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோ இல்லைன்னா டாக்ஸி ஏதாவது பிடிச்சிட்டு நம்ம கேட்வே போயிடலாம். இந்த ஸ்டேஷன்லேருந்து கேட்வே வந்து மூணு கிலோமீட்டர் தான். மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சா, சரி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே ஹோட்டல் இருக்கும், அதிலே சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஏன்னா வெளியே போய் ஒரு ஹோட்டலில் போய் பார்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் டைம் ஆயிரும் நமக்கு. அதனால் உள்ளே சாப்பிட்டுட்டு கடகடன்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிட்டு உட்காந்தாச்சு.
இந்த ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ளே தான் இருக்கும். மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி ஹோட்டல் மாதிரி செட் செட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கீழே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம அந்த கிளாஸ் வழியாக பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா பன்னீர் டிக்கா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப பசி, அதை ஃபஸ்ட்டு அதை தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் அதை கடகடன்னு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு எக் ரைஸ், அப்புறம் வந்து ஒரு நான்வெஜ் மீல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ட்ரிஷான் வந்து கொஞ்சம் சப்பாத்தி கொஞ்சம் ரைஸ்லாம் சாப்பிட்டாரு. ஸோ நல்லாவே சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தப்புறம் இந்த மாதிரி நிறைய டாக்ஸி இருக்கும். ஸோ அதில் தான் கிளம்பணும். கேட்வே போகணும், எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்டதுக்கு எண்பது ரூபா அப்படி சொன்னாங்க. ஸோ அதனால் அப்படி கிளம்பியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான் இதுவும் ட்ராவல். ஸோ நல்லா இப்போ சாப்பிட்டாச்சு. ஸோ அதனால் நல்லா ஒரு தெம்பாக எனர்ஜியாக கிளம்பியாச்சு. Mumbai city எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே ஒரு டிராஃபிக்கான ஒரு இடம் தான். அந்த ஸ்டேஷன் விட்டு இப்படி வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் ஷாப் நிறைய போட்டிருந்தாங்க. எல்லாமே கிடைக்கும். இந்த சைடு வந்தோம், பஜார் சைடு வந்தோம் அப்படின்னா. ஆனால் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டியும் அதுக்கேற்றாப்புல தான் இருக்கும். ரொம்ப குவாலிட்டிலாம் இருக்காது. சும்மா வீட்டுக்கு நம்ம ரஃப்யூஸ்க்கு போடுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து மும்பை சிஎஸ்டியோட பழைய ரயில்வே ஸ்டேஷன். இதுவும் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த வெள்ளைக்காரங்க கட்டினது தான். இது ரொம்ப பழசாயிடுச்சு. அதனால தான் இப்போ புதுசாக வேற ஒரு இடத்துக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வேற ஒரு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அப்படியே மெயின் ரோட்டில் தான் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், புறா ஒரு இடத்துல அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதுக்குன்னு தானியம் ஏதாவது போட்டோம் அப்படின்னா வேகமாக பறந்த மாதிரி பறந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல் பண்ணி gateway of India வந்தாச்சு. டாக்ஸியில் வந்தோன்னா அது ஒரு இடத்துல இறக்கி விட்டுருவாங்க. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான் நடக்க வேண்டியிருக்கும் உள்ளே வர்றதுக்கு. உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா நம்ம பேகு எல்லாமே செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஸோ இப்போ உள்ளே வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்கள் கேட்வேயோட வியூ எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆல்ரெடி ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட இங்கே வந்துட்டோம். அம்மா கூட ஒரு வாட்டி வந்தோம். அப்புறம் நானும் ஹஸ்பண்ட் ரிஷானுக்கு ஒரு வாட்டி வந்தோம். ஒடிசாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போனோம். ஸோ அடிக்கடி வந்தாலுமே ஏதோ ஒன்று புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும் இந்த இடத்த பார்க்கும்போது. பில்டிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, பார்த்தாலே தெரிஞ்சுது. இத்தனை வருஷம் ஆகியும் நல்லா நீட்டாக அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஃபோட்டோ எடுக்கணுமா ஃபோட்டோ எடுக்கணுமான்னு கேட்பாங்க. அது வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தோன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு பிரிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஃபோட்டோக்கு ஐம்பது ரூபா அப்படி சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு மாதம் இருக்கும்போது அம்மாவோட எல்லாரும் சேர்ந்து வந்தோம். அப்பமும் ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் ட்ரிஷானுக்கு ஒரு ஒன்னே கால் வயசு இருக்கும்போது வந்தோம். அப்பமும் ஃபோட்டோ எடுத்தோம். அதனால இப்போ ஃபோட்டோ எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் அதுக்குள்ளேயே நிறைய ஃபோட்டோக்காரங்க வந்து நம்மளை வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரி எல்லாம் ஒரு மெமரிஸ் தானே, அதனால எடுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அது பக்கத்தில் ரெண்டு பில்டிங் காமிச்சலையா, அது வந்து தாஜ் ஹோட்டல். தாஜ் ஹோட்டல் ரொம்பவே ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும்.
கை இப்படி வச்சுக்கோ. ஆ
नहीं नहीं सेलेक्ट करने का, सेलेक्ट करने का, मैं कीजिएगा सेलेक्ट करना, तुमको चॉइस करना जो चाहिए वो लो। भाई साहब कर दी तो पीछे थोड़ा आगे सर जी, हेलो भाई साहब थोड़ा सा पीछे।
नहीं नहीं, बच्चा के साथ एक ले लीजिए मेरे को।
ஸோ எவ்வளோ ஃபோட்டோ எடுக்கணுமோ அவ்வளோ ஃபோட்டோ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு இந்த மாதிரி பிரிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம மொபைலுக்குமே இது எல்லாமே அனுப்பியும் விட்டுருவாங்க. இதுக்கு வந்து ஒரு ஃபோட்டோக்கு ஐம்பது ரூபாய் சொல்லுவாங்க. ரேட் கொஞ்சம் கூட தான் தெரிஞ்சுது. சரி எப்போமா தானே வரும் எடுத்துக்கலாம் அப்படி சொல்லி எடுத்தாச்சு. மும்பையில் இந்த மாதிரி டபுள் டக்கர் பஸ்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அடிக்கடி வந்து இந்த மாதிரி பஸ் இருக்கும். ஃபுல்லாக ஏசி பஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி கடலோட வியூ நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த தாஜ் ஹோட்டல். ஆல்ரெடி குண்டு வெடிப்பு சம்பவம்லாம் முன்னாடி நடந்தது, அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் அதுக்கப்புறம் இதை கட்டினாங்க புதுசாக. ஸோ ஃபுல்லாகவே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் அது. இங்கே பார்த்தீங்கன்னா கடலில் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன போட் நிறையா இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இங்கேருந்து அலிபாக் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். நார்மலாக மும்பை டு அலிபாக்குக்கு நம்ம லேண்ட் வேல ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா, அதாவது பஸ்ஸு ட்ரெயின் இப்படிலாம் மாறி ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் அதே இது இந்த கடல் வழியாக ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் தான் ஆகும். ஸோ அதுக்காக தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம இருக்கணும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதே இது மேலே டாப் ஃப்ளோரில் வேணும் அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஏசி ரூம் உள்ள இருக்குது, அதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மேலே உட்காந்து பார்த்தா தானே அந்த வியூஸ்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நாங்கள் மேலே உள்ளதுக்கு தான் டிக்கெட் எடுத்திருந்தோம். நிறைய பெரிய க்யூவே இருந்துச்சு. இவ்வளோ ஆட்கள் எப்படி இதுக்குள்ளே ஏற முடியுமா, அவ்வளோ கூட்டமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்துட்டு பரவாயில்ல, நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து ட்ரிஷானுக்கு ஒன்னே கால் வயசு இருந்துச்சு சொன்னேன் இல்லையா, அந்த டைம் தான் இதில் ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறோம்.
இந்த மாதிரி உள்ள ஸ்டெப்ஸில் இறங்கி போகணும். போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த இதுக்கும் அந்த ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கும் அந்த ஃபெரிக்கும் இடையில கொஞ்சம் ஒரு கேப் இருக்கும் சின்னதாக. அதுக்குள்ளே நம்ம விழுந்துடக்கூடாது, தண்ணி கீழே இருக்கும், எவ்வளோ ஆழம் இருக்கோ தெரியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம கையை பிடிச்சி அவங்க ஏற்றி விடுவாங்க. ட்ரிஷான் கொஞ்சம் பயந்தான், அதனால் அவனை தூக்கி ஃபஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே தாண்டியாச்சு. ஓ இதுதான் பார்த்திங்க அப்படின்னா கீழே உள்ள இடம். இங்கேயும் நிறைய சீட் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சீட்டுக்கு நூ இரநூறுபா டிக்கெட் அப்படி சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம மேலே தான் போகிறோம். மேலே போகிற ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருந்தது, ஏறுறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அதுலேயும் ட்ரிஷனையும் தூக்கிட்டு ஏறணுங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் எப்படியோ ஏறி வந்தாச்சு. ஸோ இப்போ மேலே வந்ததுக்கப்புறம் வியூஸ் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. ஸோ ட்ரிஷானுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமே இந்த மாதிரி போட்டில் ட்ராவல் பண்ணுறான். இதுக்கு முன்னாடி டிவிலலாம் நல்லா ரைம்ஸ் பார்ப்பான். அதிலலாம் வந்து ஷிப்பில் ட்ராவல் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தோன்னே இவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆச்சு. எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா போன வாட்டி வரும்போது ரொம்ப ஒன்னேகால் வயசுங்கும்போது சின்ன குழந்தையா ஒன்றும் தெரியாது, அமைதியாக உட்காந்து தான் இருப்பான். இந்த வாட்டி ரொம்ப துரு துருன்னு வந்தான், அங்கங்கேயும் ஓடுவான். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேப் வேறு நிறையா இருக்கா, கீழே விழுந்துருவான். அது இதுன்னு எனக்கு ரொம்ப ஒரு பயமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் அப்படியே பிடிச்சி வைக்க தான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் அவரும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தண்ணியெல்லாம் பார்த்துட்டு இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கன்னு அப்படியே பார்த்துட்டு தான் இருந்தார். எப்போ அம்மா விடுவாங்க, நம்ம போய் அந்த சைடு வழியாக எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டே இருந்தான். ஸோ இப்போ ஒரு வழியாக உட்காந்தாச்சு. அந்த ஃபெரியும் பார்த்திங்க அப்படின்னா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து அந்த பின்னாடி கேட்வேயோட வியூ பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த ஃபெரியில் ஏறும்போதே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மணி அஞ்சரை ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அஞ்சரை தான் லாஸ்ட்டு ஃபெரி அப்படி சொல்லியிருந்தாங்க. இது இங்கேருந்து நேராக அலிபாக் போகிறதுக்கு ஆறரை மணிக்கிட்ட ஆயிரும். ஏன்னா லைட்டாக கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே மகாராஷ்டிராவில் ஆறரை ஆறே முக்கால் போல் தான் நல்லா இருட்டாக ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு இருட்ட ஆரம்பிச்சிருது. கொஞ்ச நேரத்துலேயே பாருங்கள், அப்பாவும் பையனும் அப்படியே இந்த சைடு வந்து முன்னாடி வந்து உட்காந்துட்டாங்க. இது வழியே அப்படியே வெளியே எட்டி பார்த்துட்டு இருந்தான். எனக்கு ரொம்ப ஒரு பயமாக தான் இருந்துச்சு. அவங்க அப்பாவை நல்லா பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ அப்படி சூரியன் மறையிறதும் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த இதெல்லாம் கரெக்டாக அப்படி சூரியனும் மறைஞ்சுது. மற்றபடி இந்த மாதிரி சின்ன சின்ன போட்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து சும்மா அந்த கடலில் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு மட்டும் தான். பாதி தூரம் வர போயிட்டு அப்புறம் ரிட்டன் வந்து நம்மளுக்கு கேட்வேல இறக்கி விட்டுருவாங்க. ஆனால் இது வந்து இப்போ நம்ம வந்து போகிறது அலிபாக் போயிட்டுருக்கோம். ஸோ அவர் ஓட்டுற வரையும் பார்த்தோம், அதையும் அப்படி லைட்டாக வீடியோவில் காமிச்சேன். அதுக்கப்புறம் ட்ரிஷானை பாருங்க, அப்படியே படுத்து கிடந்து அந்த தண்ணியே அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ரொம்ப ஒரு பயத்தோடு தான் உட்காந்துருந்தேன், வந்து எதுவும் ஆயிடக்கூடாதே அப்படி சொல்லிட்டு. ஆனால் நல்லா பிடிச்சிட்டு அவன் பயம் இல்லாமல் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான்.
जातच नाही यार, काय फालतूगिरी. प्रेमाने आणला एवढा.
जरा पकड. कधी तिथे जवळ येतच नाही.
अरे एक तरी खा रे.
खाली पडलेले उचलतात, त्यांना कष्ट नाही करायचे.
काय पाहिजे? अरे तू आणलंच नाही अरे.
ए माझ्यासाठी ते त्यांना नको खाऊ घालू मी.
அப்படியே அந்த ஃபெரிக்குள்ளே டீ, வடைப்பாவ் இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு தலைவலியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியே வந்துகிட்டே இருக்கோமா, சரி ஒரு டீ குடிச்சிடலாம் அப்படி சொல்லி சூடாக வாங்கி டீ குடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கடலில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் நிறைய வந்து பறக்குங்க. அதுக்கு நம்ம கையில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா தூக்கி தூக்கி போட்டோம் அப்படின்னா அதை அழகாக கேட்ச் பிடிக்குங்க. அது இல்லாமல் இப்போ கொஞ்சம் இருட்டுற டைம் ஆயிடுச்சா, அதனால் அந்தளவுக்கு பறவைகள் வரல. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் அந்த இடத்துல வரும். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். அப்போ தான் இங்கே அலிபாக் வந்தாச்சு. சூரியன் போயிட்டு நிலாவே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம அப்படியே கீழே இறங்கி வெளியே போக வேண்டியது தான். அந்த இடத்துலேருந்து இறங்கி கொஞ்சம் நடந்தோம் அப்படின்னா வெளியே பஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இந்த ஃபெரியோட சேர்ந்தவங்களே தான் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து நேராக அலிபாக் பஸ் ஸ்டாண்டில் போய் நம்மளை விட்டுருவாங்க. அங்கேருந்து நம்ம என்னென்ன பஸ் பிடிச்சி அந்தந்த ஊருக்கு போகணுமோ அங்கங்கே நம்ம போய்க்க வேண்டியதான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா பஸ் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இந்த இதில் பஸ்ஸில் ஏறிக்கிட்டோம் அப்படின்னா இது ஃப்ரீ தான். நம்மளுக்கு வந்து அந்த ஃபெரியோடய சேர்ந்து இதோட டிக்கெட்டும் வந்துடும். ஆனால் பஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இனிமேல் பஸ் ஸ்டாண்ட் போய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ்க்கு மறுபடியும் ஒரு பஸ் பிடிச்சி வரணும் அப்படின்னா இன்னும் ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டாக்ஸியே பிடிச்சிட்டோம். இதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தான் கேட்டாங்க. ஆனால் நைட் டைமில் சரி நம்ம வந்து டேரெக்டாக வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படி சொல்லிட்டு அதிலே ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. இங்கே அலிபாக்லேருந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ், அதாவது அந்த பெண்ணுக்கு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். இதுதான் அந்த ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் பிளான்ட். ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணுற கம்பெனியும் இதுதான். நைட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லைட்டாகவே தான் தெரிஞ்சுது. ஓகே கைஸ், இந்த மாதிரி மகாராஷ்டிரா பற்றின வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.